மரணம், இழப்பு, மலர்தல். மீராபாரதி மரணம், இழப்பு, மலர்தல் என்ற இந்த மூன்று வார்த்தைகளையும் அவற்றுக்குரிய சாதாரண சிவில் அர்த்தத்துக்கு பயன்படுத்த வேண்டியது. அவர் அவற்றை அரசியல் உளவியல் அர்த்தங்களில் தான் பயன்படுத்துகிறார். அந்த வார்த்தைகளுக்கு அவர் கூடுதல் செறிவு கொடுக்கிறார். அதாவது அவற்றை பொலிட்டிகோ சைக்கோ அல்லது சைக்கோ பொலிட்டிக்கல் டேர்ம்ஸாக தான் பயன்படுத்துகிறார். அவர் அதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றார் என்று சொன்னால் அவற்றுக்கு வேறொரு பரிமாணத்தை கொடுக்கிறார். அது சரி. ஏனென்றால் மரணம் தொடர்பாக, இழப்பு தொடர்பாக எங்களுக்கு மூன்று தசாப்தங்களுக்கு மேலான ஒரு முழு ஃப்ரெஷ்ஷான ஒரு கொழுத்த அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்துக்குள்ளான அவர் மரணத்தையும் இழப்பையும் சொல்லிட்டு மலர்தலை பற்றி சொல்கிறார். மலர்தலை பற்றி சொல்லிய பிரச்சனை அவர் எங்க? அவர் சொல்ற மலர்தல் கூட்டு காயங்களில் இருந்தும் கூட்டு மனவழுத்தலில் மனவழுத்தலில் இருந்தும் இந்த சமூகத்தை விடுவிப்பது என்பது தனிய சில உளவியல் மருத்துவர்களால் மட்டும் முடியாது. ஆயிரம் உள மருத்துவர்கள் வந்தும் அது முடியாது. இது ஒரு கூட்டு முயற்சி. இதுல முக்கியமாக அரசியல்வாதிகள், இந்த இந்த சமூகத்தின் ஊடகவியலாளர்கள், அறிஞர்கள், டாக்டர்ஸ், துறைசார் டாக்டர்ஸ், ஆன்மீகவியலாளர்கள், மதம் பிரசாரர்கள், எல்லா திருச்சபைகள், மதச்சபைகள் அனைத்தும் ஒன்றிணைய வேண்டும். ஆனால் அவை அனைத்தையும் ஒன்றிணைப்பது என்று சொன்னால் இந்த கூட்டு காயங்களுக்கு ஒரு கூட்டு மருத்துவத்தை தரவல்ல, ஒரு கூட்டு கவுன்சிலிங்கை கொடுக்கவல்ல ஒரு மகா மருத்துவன் வேண்டும். ஒரு மகா மருத்துவன் அல்லது ஒரு மகா மருத்துவம் வேண்டும். அப்படியான ஒரு மகா மருத்துவமாக அமையவல்ல ஒரு அரசியலை முன்னெடுக்கும் ஒரு அமைப்பினாலோ அல்லது ஒரு கட்சியினாலோ அல்லது ஒரு மாற்று சக்தியினாலோ தான் இந்த மக்களை இவர்கள் இப்பொழுது துன்பப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த கூட்டு காயங்களில் இருந்து விடுவிக்கலாம். மீராபாரதி சொல்லும் மலர்கள் அங்கேதான் சாத்தியப்படும். மீராபாரதியில எனக்கு மிகவும் பிடிச்ச அம்சம், மீராபாரதி ஒரு முகநூல் நீதிபதி அல்ல, அவர் ஒரு மொடரேட். அவர் ஒரு முகநூல் நீதிபதி அல்ல. அவர் முகநூலில் அப்படியே குற்ற உணர்ச்சி தொங்கும் தராசை வச்சுக்கொண்டு தியாக துரோகி என்று அப்படியே படிக்கட்டுகள் போகிற ஆள் இல்லை. எனக்கு அவர் அப்படித்தான் முதல்ல அறிமுகமானார். என்னுடைய கட்டுரை ஒன்றுக்கு அவர் எழுதிய எதிர்வினைக்குள்ளால் தான் எனக்கு அவர் அறிமுகமானார். மீராபாரதி சொல்கிறார், நாட்டுக்கு திரும்புவோம் என்ற ஒரு கன்செப்டை முன்வைக்கிறார், ஒரு கோஷத்தை முன்வைக்கிறார். நாடு திரும்புதல் நல்ல விஷயம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் இங்கே வருவோம். அங்கே இருந்து கொண்டு பைனாக்குலர்ல பார்க்கிறோம் என்று நினைச்சு கொண்டு, டெலஸ்கோப்ல பார்க்கிறோம் என்று நினைச்சு கொண்டு எக்ஸ்ப்ளோர் மேப்ல பார்த்து கொண்டிருக்கிறாங்க. யானை பார்த்த குருடர்கள் அங்கே சொன்ன மாதிரி தான் மரணத்தால் சப்பி துன்பப்பட்டவர்களை பற்றி மரணத்தின் ருசி தெரியா பாலகர் எல்லாம் தீர்ப்பு வழங்குகிறார்கள். மரணத்தின் ருசி தெரியா பாலகர்கள் நல்ல வடிவா கவர் அடிக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் நாங்க போக இயலாது, போனா தூக்கிடுவாங்க. என்ன செய்ய நீ முகநூல்ல ஃப்ரெண்ட்ஸ் செய்யறது.
மூணு தீர்வு வழங்குவார், அவ்வளவுதான். ஆனா ஆனான ஆளெல்லாம் அப்படியே அமசடக்கா வந்துட்டு போறான். இது மோனூர்ல புரட்சி செய்யறவன் கேட்டா சொல்வான், போகல போனா தூக்கிடுவான். இது போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வசதியான விளக்கம், வசதியான விளக்கம் இல்லை. அவர்கள் இங்கே வர வேண்டும். வர முடியாத ஒரு தொகுதி இருக்கு, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஒன்று பேப்பர் இல்லை, மற்றது அரசியல்காரர்கள், அவர்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நடிப்பு சுதேசிகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. வரக்கூடிய தொகைதான் அதிகம். வந்துட்டு போறாங்கன்ற மாற்றம் தெரியுது. வரையக்க தீவிரவாதியா வந்த பலர் போயக்க மிதவாதியா போயிடும், ரியலைஸ் பண்ணி கொண்டு போயிடும். நான் என்னுடைய நான் சந்தித்த பல இடங்களை கண்டிருக்கிறேன். வார எல்லார்ட்டையும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் இருங்கோ ஒரு டீம் கொடுத்துட்டு கேட்பேன், நீங்கள் நாட்டுல ஒரு நல்ல தீர்வு வந்தால், அல்ல நீங்கள் நினைக்கிற ஒரு தீர்வு வந்தால் நாட்டுக்கு திரும்பி வருவீங்களா? வரலாம் தான் இப்ப வரையலாம். ஏன்? ஏனென்றா பிள்ளை படிக்குது, அது யூனிவர்சிட்டி முடிக்கணும், அது இப்ப கல்யாணம் கட்டுற வயசுல இருக்கு, அதுக்கு கட்டி கொடுத்தா ஒரு செட்டில்மெண்ட் இல்லைன்னா வந்துடுவேன். நான் திருப்பி கேட்பேன், இந்த செட்டில்மெண்ட் என்றதே ஒரு யாழ்ப்பாணத்து என்னமோ இல்லைதான், ஐரோப்பிய பண்பாட்டில் அந்த செட்டில்மெண்ட் என்றது கிடையாது. அதுகள் அதுகள் தாங்களே செட்டில் ஆகும். நீங்களே அப்படி யோசிக்கிறீங்க, என்ன இருந்தாலும் நாங்கள் ரெண்டுக்கும் இடையில தானே. நான் அதை ஏற்றுக்கொள்வேன். உங்களோட பிள்ளைகளை படித்து மேலே கொண்டு போகணும் என்றதும் உங்களோட பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து நீங்கள் திட்டமிடுவதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அதுக்காக அத்தையும் பிள்ளை சாகணும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஈரூடகமாக கிழிபடுகிறீர்கள், ஈரூடகமாக கிழிபடுகிறீர்கள். திரும்ப முடியாத தாய்நாடு ஒரு புறம், விட்டு பிரிய முடியாத வெண்டாந்திரங்கள் டயாஸ்போரா இன்னொரு புறம், இரண்டுக்கும் இடையில் நீங்கள் பிடிபடுகிறீர்கள். இந்த ஈரூடக தேசியவாதிகள் தான் பிரச்சனையே. ஈரூடகமாக பிடிபடும் போது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஈரூடகம் ஒரு யதார்த்தம், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வது போல் அவர்கள் இன்னொரு யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அங்கதான் மீராபாரதிக்கு ஒரு முக்கியத்துவம் வருது. என்னவென்றால், ஈழத்தமிழர்களும் தாயக தமிழர்களும் டயாஸ்போராவும் எங்கே இணையலாம்? ஒரே ஒரு ஊடகம் தான் இருக்கு, டிமோக்ரசி. வேற எந்த ஊடகத்திலையும் டயாஸ்போராவும் தாயகமும் இணைய முடியாது. இப்ப இருக்கிற யதார்த்தம் அது. பிறகு ஒரு காலம் யதார்த்தம் மாறலாம், ஆனா இப்ப அதுதான் யதார்த்தம். இந்த ஒரு டிமோக்ரசி என்கிற ஒரே ஒரு மீடியத்துல தான் டயாஸ்போராவும் ஹோம்லேண்டும் இணையலாம், தாயகமும் இணையலாம். இணைஞ்சால்தான் அங்க இருக்கிற காசு இங்கே பாய்ச்சப்படும். தேவை கோரி நிற்கும் மக்களுக்கு தேவை வந்து சேர்வ நிதி வந்து சேர்வதற்கு ஒரு ஹியூமனிடேரியன் கொரிடோர் திறக்கப்பட வேண்டும்.
தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வடமாகாண சபை உருவாக்கப்பட்ட போது நான் ஒரு கட்டுரை எழுதினேன். ஒரு ஹியூமனிடேரியன் கொரிடோரை திறவுங்கள் என்று. அவர்கள் திறக்கிறார்கள், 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 இன்னும் திறந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்ததோ தெரியவில்லை. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால் திறக்கப்பட வேண்டும். காசு வீணாகுது. காசு வீணாகிறது மட்டுமில்லை, இப்ப பொது காரியங்களுக்கு காசை கொடுக்குறாங்க இல்லை. சாமர்த்திய சடங்குக்கு ஹெலிகாப்டர் என்று ஹயர் பண்றதை பற்றி யோசிக்க தொடங்கிட்டாங்க. காசு இருக்கு, என்ன செய்யறது? அப்ப காசை ஒரு நல்ல டைரக்ஷனுக்கு கொண்டு வரணும். அப்படி வாரண்டா லேண்டுக்கு வந்தா தான் ரியாலிட்டி விளங்கும். மட்டுமில்லை மட்டுமில்லை அன்னைக்கு ஹிந்து காலேஜ் ஓல்ட் பாய்ஸ் அசோசியேஷனை சேர்ந்த ஒருத்தர் சொன்னார், வந்து இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு கேட்டால் ஒரே ஒருவரால் தயாராக இருக்கிறார். பெரும்பாலானவர்கள் இன்வெஸ்ட் பண்ண பயப்படுறாங்க. பெரும்பாலானவர்கள் இன்வெஸ்ட் பண்ண தயார் இல்லை. இப்ப டயஸ்போராவில் நாங்களும் சந்திக்க முடியவில்லை என்றால் ஒரு பக்கம் நிதி வீணாகும் அல்லது நிதி வேற எங்கோ போகும், இன்னொரு பக்கம் இங்கே யுத்தத்தில் எல்லாவற்றையும் இழந்த மக்கள் தொடர்ந்து தொடர்ந்து கீழே போய்கொண்டே இருப்பார்கள். நாங்கள் still we are counting the dead. நாங்கள் இப்பொழுது இறந்தவர்களைத்தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் வன்னி கிழக்கின் கடற்கரைகளில் நாங்கள் போட்டுட்டு வந்த சொத்துக்களை இன்னும் எண்ண தொடங்கப்படவில்லை, இன்னும் எண்ண தொடங்கப்படவில்லை. நாங்கள் முகாமுக்கு வந்து செட்டுப்பிலே இருந்து சீப்பு வர வாங்க வேண்டியிருந்தது. எல்லா கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான சொத்துக்களை அப்படியே தெருக்களில போட்டுட்டு வந்தோம். ஒரு அரசை புதுக்குடியிருப்பு வீதி நடுக அப்படியே பாக்கு மூட்டை கொட்டுன மாதிரி கொட்டி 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 கொண்டு போனோம். ஒரு அரசை மட்டும் கொட்டையில நாங்கள் சிறுக சிறுக சேமித்த அனைத்தையும் கொட்டி விட்டு போனோம். அது என்ன கண-, என்ன செத்தவனை கணக்கெடுக்கல, என்னப்பா சொத்தை கணக்கெடுக்கிறது? செத்தவனையே கணக்கெடுக்கல, எப்படி சொத்தை கணக்கெடுக்கிறது? அப்ப எல்லாருமே இழப்போடு தான் இருக்கிறாங்க. அப்ப டயஸ்பரா காசும் தேவையை நாடு மக்களும் சந்திக்க வேண்டும். நீ மீராபாரதியில முதல் எனக்கு வந்த கவர்ச்சி அதுதான். மீராபாரதி சொன்னபடி வார நாட்டுக்கு வார நிற்கிறார், உரையாடுகிறார், இப்படி எத்தனை பேர் வர தயார். ஆனால் இங்க ஒரு பிரச்சனை இருக்கிற நான் ஒப்புக்கொள்றேன். அவர்கள் வருவதை ஊக்குவித்து அவர்கள் வருவதற்குரிய ஒரு தளத்தை திறப்பதற்கு ஒரு அரசியல் தலைமைத்துவம் வேண்டும். இங்கேதான் நாங்கள் திரும்பியும் வாரோம். கூட்டு காயங்களுக்கு, கூட்டு மனவடுக்களுக்கு கூட்டு சிகிச்சையாக அமையவில்லை ஒரு மகா மருத்துவன், ஒரு மகா மருத்துவம் என்று சொல்லக்கூடிய அரசியல் இங்கே உருவாக வேண்டும். அப்படி ஒரு அரசியல் தான் மெய்யான அர்த்தத்தில் டயாஸ்போராவையும் எங்களையும் இணைக்கும். இணைக்கதான் மீராபாரதி கனவு காணும் அந்த மலர்தல் அதன் முழுவளவிலான அர்த்தத்தில் சாத்தியப்படும். நன்றி.